ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவின் நெற்றி குங்குமத்தை தொட்டவன் வாழ்க்கையில இனி எல்லாமே வெற்றிகளாக வந்து சேரும்படியும் உனக்கான காரியங்கள் வெற்றிகரமாய் முடியும்படியும் செய்ய போறேன். இப்போது இந்த நிமிடத்திலிருந்தே உன் துன்பமெல்லாம் முடிஞ்சு போய் துக்கமெல்லாம் தீந்து போய் கவலைகளே இல்லாத களிப்பான சந்தோஷமான வாழ்க்கைய நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்லமே. நீ இத்தனை நாட்களாக எதுக்காக காத்திருந்தியோ அம்மா வராகி தாயே, நான் தினமும் உன்னை நம்புனனே, நீ எதற்காக எதுவுமே செய்ய போயிடுச்சு என் செல்லமே. என் நெற்றி பொட்டை தொட்ட இந்த நிமிஷத்திலிருந்தே உன் துன்பமும் துயரமும் விலகி போய் உனக்கான ஆனந்தமான காலம் உன்னை நோக்கி வரப்போகுது. இனிமே உன் வாழ்க்கையில இன்பம் மட்டுமே வந்து சேரும். நீ எதிர்கொண்ட எல்லா பிரச்சனைகளும் தவிடுபொடியாகி உனக்கான எல்லா விஷயமும் நல்லபடியா சந்தோஷமா வந்து சேரப்போகுது. மனசுக்குள்ள ஏதோ ஒரு கோபம், எதையோ நினைச்சு விரக்தி அடைகிற, அப்புறம் எதையோ நினைச்சு சஞ்சலப்படுகிறாய், சந்தேகம் அடைகிறாய். இப்படி எப்போதுமே உன் மனசுல ஏதாவது ஒன்று உன்னை ஆட்டி படைச்சிக்கிட்டும் வாட்டி வதச்சிக்கிட்டும் இருக்கிறத நான் பார்க்குறேன். திடீர்னு ஏதாவது கோவப்படுற, திடீர்னு கத்துற, அப்புறம் சிரிக்கிற, அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அமைதியாகிற. இப்படி மாறி மாறி உன் மனசை ஆக்கிரமிச்சு உன்னை பாடாய் படுத்துகிற அந்த பிரச்சனையையும் அந்த கவலையையும் ஒன்றுமில்லாமல் போகச் செய்ய வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்கிட்ட மனசு விட்டு பேசுனீனா அதை உனக்காக நான் தீர்த்து வச்சிருவேன் என் செல்லமே. தருவதற்கு உன் வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ இனிமே எதுக்கும் கவலைப்படாத. எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன்னு எப்போது நீ என் மேலே முழு நம்பிக்கை வச்சியோ அப்போதிலிருந்தே உன் வாழ்க்கையின் அனைத்து சுகதுக்க நிகழ்வுகளுக்கும் நானே பொறுப்பாளியாக மாறிட்டேன். பணம், பதவி, சாமர்த்தியம் இதை மட்டுமே வச்சுக்கிட்டு என்னை யாரும் நெருங்கி வர முடியாது. ஒரு மனிதன் எவ்வளவு காசு பணம் வச்சு கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய முதல் மந்திரியாகவோ அல்லது எவ்வளவு பெரிய பதவியாகவோ அப்படிப்பட்ட பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மனிதனுக்கு அடுத்தவங்களை பேசியே கவரக்கூடிய திறமையும் சாமர்த்தியசாலியாக அடுத்தவனை ஏமாற்றி விளைக்கிறதும் அடுத்தவனை வச்சே தான் காரியத்தை சாதிச்சுக்கக்கூடிய திறமைசாலியாக இருந்தாலும் சரி, இது எதுவுமே என்கிட்ட செல்லாது. பணம், பதவி, சாமர்த்தியம் எல்லாம் என் கால் தூசிக்கு சமானம். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மனிதன் எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் உண்மையான அன்போடையும் பக்தியோடையும் பாசத்தோடையும் இருக்கானோ அவனை தேடி நானே வருவேன். அப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்டவர்கள் என்னை தேடி என் கோயிலுக்கு வரணுன்ற அவசியம் இல்லை. நல்ல குணமும் நல்ல புத்திசாலியும் பொறுமைசாலியும் நல்லெண்ணத்தோட மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறவங்களையும் நானே தேடி வருவேன் என் செல்லமே.
அப்படிதான் இப்போ இந்த வராகியம்மா உன்னை தேடி உன் வாழ்க்கையில வெற்றியை தர்றதுக்காகவும் உன் துன்பத்தை தொலைத்து இன்பத்தை அருளுவதற்காகவும் உன்னை நாடி வந்திருக்கேன். எந்த இடத்துல உன்னை குப்பைன்னு நினச்சி ஒதுக்கி வச்சாங்களோ அதே இடத்துல உன்னை வைரமாய் ஜொலி ஜொலிக்க வைக்க போகிறேன். இப்போது உனக்கான காலம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நம்பிக்கையோட பொறுமையோட காத்திரு என் செல்லமே. நான் எப்போ முத முதல்ல நீ என்னை நம்பி என்னை நாடி என்னை வணங்கி வரணும்னு செஞ்சேனோ, நீ என்னை வணங்கும்படி உன்னை என்னை நோக்கி இழுத்து வந்தேனோ, அந்த நிமிஷத்திலிருந்தே உனக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாம், நீ விரும்பிய வாழ்க்கையெல்லாம் நீ கேட்டாலும் கேட்காட்டியும் உனக்கு கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நீ என்னை வணங்க ஆரம்பித்த பிறகு உனக்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமைதானே. ஆனால் இப்படி சொல்கிறேனே தவிர உன் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ ஆசைப்பட்டது எதுவுமே உனக்கு கிடைக்கலையே நீ யோசிக்கிறியா? நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் வந்து சேர்வதற்கு காலதாமதம் ஆகியிருக்கலாம். ஆனால் இப்போது கூட நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா, அவசரப்படாமல் பக்குவமாக காத்திருந்தீனா, கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்து ஏங்கி கேட்ட எல்லா விஷயங்களும் உன் கைகளில் வந்து சேரும். இந்த வராகி அம்மாவின் அருளை பெறுவது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. பல பேர் என்னுடைய கோயிலில், என்னுடைய ஆலயத்தின் வாசல்ல எனக்காக தவம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ உன் வீட்டிலேயே இருந்துக்கிட்டு மனசார என்னை நினச்சிக்கிட்டு உன்னுடைய நல்லதுக்காக காத்திருக்கும் போது ஏன் அவசரப்படுற? நான் எல்லாருக்கும் வரம் தரலைனாலும் என்னை முழுசாக நம்புகிற பிள்ளைகள் என்னிடமிருந்து எவ்வளவு தூரத்தில் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி இருந்தாலும் அவர்களுக்கு உரியதை, அவர்களுக்கு விருப்பமானதை நிச்சயமாக செஞ்சு கொடுப்பேன். என் மேலே முழு பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளை உனக்கும் அந்த வகையில் தான் நான் உதவி செய்ய போகிறேன். இனிமே உனக்கு பதட்டமோ பயமோ வேணாம். என் பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நீ பத்திரமா இருக்க. நானும் உன்னை சுற்றி சுற்றி தான் வந்துக்கிட்டு இருக்கேன் என் செல்லமே. இதுவரைக்கும் நான் உன்னை பொக்கிஷமாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடியே உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் கீழே உதிர்ந்து போயிடாம பக்குவமாக பத்திரமா பாதுகாப்பாக வச்சுக்கோ. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையில் அனைத்தையும் உனக்காக நல்லதுக்காக தான் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு வாழ தயாராகு. நீ எப்போ என்னை முழுவதுமாக புரிஞ்சுக்கிறியோ அப்போதே என் தரிசனமும் பரிபூரண ஆசீர்வாதமும் உனக்கு கிடைச்சிரும். உன்னை பற்றி யார் என்ன வேணா பேசட்டும், எதை வேணும்னாலும் செய்ய முற்படட்டும். ஆனால் நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே.
நீ எதை செய்கிறதா இருந்தாலும் நீயாக செய்யணுமே தவிர கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சி செய்யாதே. நான் உன்கிட்ட சொன்னது போல உன் வேலைகளை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க தயாராயிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராயிரு. மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் நீ எதை பற்றியும் கவலைப்படாத. நீ பொறுமையாக இருந்தினா இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த பொக்கிசங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். வாழ்க்கையில் நம்பிக்கையும் நிதானமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உண்மை பேசுதலும் புறம் பேசாமல் இருத்தலும்னு இப்படிப்பட்ட நல்ல குணத்தோட யார் இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையை நான் சுகமான பயணமாக ஆக்கி காட்டுவேன். அப்படிதான் இப்போது நான் சொன்ன நல்ல குணத்தோடு இருக்கிற நீ இனிமே என் அருளும் ஆசிகளும் பெற்று வாழ்க்கையில உயரும்படி உனக்கான நல்லதை செய்யறதுக்காக உன்னை தேடி வந்தேன் என் செல்லமே. இப்போ நானே உன்னை தேடி வந்த பிறகு இப்போது உன்னை சூழ்ந்திருக்கும் எல்லா குற்றங்களும் குறைகளும் துன்பங்களும் துயரங்களும் உன்னை விட்டு விலகி ஓடப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உன் நியாயமான வேண்டுதல்களும் நிறைவேறுவதற்கான வேலைகளை இந்த வராகியம்மா நானே முன்னின்று செய்ய போகிறேன். இனிமே உன் வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையாக இருக்க போது. உன் எதிர்காலமும் மிக சுபிட்சமானதாக இருக்க போது. ஒரு எல்லைக்கு வரைக்கும் தான் மனுஷன் எல்லாமே அது வேணும் இது வேணும் எல்லாமே எனக்கு தான்னு போட்டி பொறாம சுயநலம் அது இதுன்னு எல்லா கெட்ட குணத்தோடையும் இருப்பான். ஒரு வயசுக்கு மேலே மனிதர்களுக்கு இந்த உலகம் புரிய ஆரம்பிச்சிரும். வாழ்க்கையை பற்றிய புரிதல் வந்து பக்குவமாக பொறுமையாக நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீயும் அப்படி உன் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு இனி பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. யாரையும் தேவையில்லாமல் குறை சொல்கிறதோ யார்கிட்டையாவது எதையாவது எதிர்பார்த்து காத்திருப்பதோ இனி வேண்டாம் என் செல்லமே. என்ன நடந்தாலும் உன்னை நீயே தைரியமாக வச்சுக்கோ. இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிரும்னு உன்னை நீயே சமாதானம் செய்ய கற்றுக்கோ. யார் உன்கிட்ட பேசினாலும் சரி பேசலைனாலும் சரி நீ எதுக்கும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு யார் வீட்டு விஷயத்திலும் தலையிடாமல் யார் பிரச்சனையிலையும் போய் கருத்து சொல்லாமல் உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த உலகம் மிகவும் பொய்யானது. காரணத்தோடு காரியம் நடக்கணும்னா மட்டும்தான் இந்த உலகத்து மனிதர்கள் உன்னை தேடி வருவாங்கன்ற அந்த புரிதல் உனக்கு கூடிய சீக்கிரம் வந்துடுமென் செல்லமே. காரண காரியம் இல்லாமல் இங்கு யாரும் பேசுவதும் பழகுவதும் கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கோ. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கும்போது நீ எதுக்காகவும் பயப்படாத. என்னுடைய பிடியில, என்னுடைய கட்டுப்பாட்டில், என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் நீ இருக்கும்போது உனக்கு பாதுகாப்பாகவும் காவலனாகவும் தந்தையாகவும் தாயாகவும் இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்?
இதோ இப்போது இந்த நிமிஷமே உன்னுடைய எல்லா கவலைகளிலிருந்தும் உன்னை விலக்கி வைக்க போகிறேன். நீ எதுக்காக காத்திருக்க, உனக்கு என்ன வேணும், நீ எதுக்கு ஆசைப்படுறன்னு எல்லாமே நான் அறிவேன். கூடிய சீக்கிரம் உன் மனநிலையை மகிழ்ச்சியானதாக மாற்றி உன்னை சுற்றி எல்லாமே நல்லதாக நடக்கும்படி செய்ய போகிறேன். வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு இனிமே உன்னுடைய கண்களுக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் தெரியும். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை நல்ல விதமாக நேர்மறையாக நன்மையாக நீ எடுத்துக்கொள்ளும் அனுபவமும் பக்குவமும் உனக்கு வந்துடுமேன் செல்லமே. யாராவது ஒருத்தர் கஷ்டப்படும் போது அவங்கள ஐயோ பாவம்னு பார்க்குறனே, அவங்க நல்லா இருக்கணும்னு ஆத்மார்த்தமாக என்னிடம் வேண்டுதல் வச்சினா அப்படிப்பட்ட நல்ல மனசுக்கு நான் உனக்கு நிச்சயம் நன்மைகளை செய்வேன். இந்த உலகத்தில் நான் நிறைய பேரை பார்க்குறேன். யாராவது கஷ்டப்படுறவங்கள பார்த்தா ஐயோ பாவம்னு வார்த்தைகளை சொல்லிட்டு அவங்கவங்க சுயநலமாக அவங்கவங்க வேலையை செய்ய போயிடுறாங்களே தவிர அடுத்தவங்களுக்காக ஒரு நொடி கூட பிரார்த்தனை செய்வது கிடையாது. என் அன்பு பிள்ளையே, கஷ்டப்படுற ஒருத்தவங்களுக்காக நீ உட்காந்து கவலைப்படணும்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு போய் உன்னால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சு கொடு, உன் வாழ்க்கையில் இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு அள்ளி கொடுணும், நீ தான் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நான் சொல்ல மாட்டேன். அதைவிட மிக சிறப்பானது, அதைவிட மிக சரியானது, அதைவிட மிக சுலபமானது ஆத்மார்த்தமாக கஷ்டப்படுற அவங்க மனசுக்கு அமைதியை கொடுங்க. அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அடுத்தவங்களுக்காக யார் பிரார்த்தனை செஞ்சாலும் அப்படி மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிற நல்ல மனசு கொண்ட அந்த மனிதருக்கு அவங்க எதிர்காலத்தை நான் அருமையானதாக அழகானதாக ஆக்கி கொடுப்பேன். நீ யாருக்காக பிரார்த்தனை செஞ்சாலும் அவங்களுக்கும் உனக்கும் சேர்த்துமே கூட நன்மைகள் நடக்கும்படியும் நல்லது கிடைக்கும்படியும் நான் செய்வேன். எல்லாரையும் வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமைதான், என்னுடைய பொறுப்பு தான்னு எனக்கு நல்லா தெரியுமேன் செல்லமே. இருந்தாலும் அவங்கவங்க கர்ம வினைகள், அவங்கவங்க முன்ஜென்ம பாவங்கள் அவர்களை பாடாப்படுத்தும் போது அவங்களுக்காக வேறு யாராவது வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சாங்கன்னா அதன் மூலமாக அவர்களுக்கு இடப்பட்ட சாபம் போல இருந்த அந்த பிரச்சனை அவர்களை விட்டு நீங்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ உனக்கு புரியுறதா? ஒரு மனிதர் கர்ம வினையால் கஷ்டப்படும் போது அதை பார்த்து இன்னொருத்தர் மனசு வருந்தி அவருக்காக பிரார்த்தனை செஞ்சாங்கன்னா அவருடைய பாவமும் போயிடும், பிரார்த்தனை செஞ்சவருடைய பிரச்சனையும் தீர்ந்துடும். நீயும் அப்படிதான் அடுத்தவங்களுக்காக பிரார்த்தனை செய். மனசுல அளவில்லாத அன்பை வச்சுக்கிட்டு உன் உள்ளத்தில் என்ன நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாய் வாழ தயாரானினா எந்த பிரச்சனையும் எந்த கஷ்டமும் வராம உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை காப்பாற்றுவேன். உனக்குள்ள உன் வாழ்க்கையை பற்றிய நல்ல புரிதலை உண்டாக்கி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இந்த வராகியம்மா என்னுடைய பொறுப்பு.
உன் கஷ்ட காலங்கள் எல்லாமே இப்போது முடிவுக்கு வந்துடுச்சு. நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு கிடைக்கும்படியும் நீ விரும்பிய வாழ்க்கையே உனக்கு அமையும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். உன் பொருளாதாரம் மேம்படும்படியும் தொற்று நோய் கொடிய பிணிகளிலிருந்தும் நோய் நொடிகளிலிருந்தும் உனக்கு விடுதலை கிடைச்சி நீ நல்லா ஆரோக்கியமாக வாழும்படியும் இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை செய்ய போறேன். இந்த நிமிஷத்திலிருந்தே உன் துக்கமெல்லாம் விலகி போய் துன்பமெல்லாம் முடிஞ்சு போய் நீ எதிர்பார்த்த நல்லது நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. இப்போ நீ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க நான் சொல்லட்டுமா? உன் கூட உனக்கு துணையாகவும் உனக்கு உதவி செய்யவும் உனக்கு ஆறுதல் சொல்லவும் உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டவும் யாருமே இல்லைன்னு தானே யோசிக்கிற. நீ கஷ்டப்படும்போது யாரும் உன் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் உன் கஷ்டம் தீர்ந்து நீ வெற்றி பெற்று உயர்ந்த நிலையில இருக்கும்போது உன்னை சுற்றி நிறைய பேர் வந்து நிற்பாங்க. நீ எப்போதும் யாரையும் எதிர்பார்க்காத. இந்த வராகியம்மா நான் உன் கூடவே தானே இருக்கேன். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலையாக இருக்கேன்னு நினச்சி கவலைப்படாத. இந்த இக்கட்டான சூழ்நிலை தான் கூடிய சீக்கிரம் உனக்கு இன்பமயமான சூழ்நிலையாக மாறும்படி நான் அற்புதம் செய்ய போகிறேன். உனக்கு உன்னை சுற்றி இருக்க மற்றவங்களை பற்றியும் அவங்க மனசை பற்றியும் தெரியலை. அதனாலேயே சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. மற்றவங்களும் மற்ற மனிதர்களும் மற்ற உறவினர்களும் சொந்தங்களும் நட்புகளும் உனக்காக யாரும் எதையும் செய்ய முன்வர மாட்டாங்கன்ற உண்மையை ஏற்றுக்க கஷ்டமாக இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு நீ வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆகணும் என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் உனக்கான வெற்றிகள் உன் கைகளில் வந்து சேரும்படியும் இந்த வராகியம்மா செய்ய போகிறேன். உன் குடும்பத்துக்காக நீ பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். இனிமே உன் குடும்பத்தையும் அதில் உள்ளவர்களையும் ஏன் பொறுப்பில் விட்டுட்டீனா, என்கிட்ட ஒப்படைச்சிட்டினா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் வெற்றி பெறுவதில் மட்டும் கவனம் செலுத்து. வெற்றி பாதையை நோக்கி நீ போனினா உனக்கு பின்னால் உனக்கு துணையாக நான் உன் கூடவே வந்து நீ எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியை தருவேன். உன்னை போல தான் எல்லாருக்கும் 1000 பிரச்சனை இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டினா நீ யார் செய்கிறதையும் தப்பு குறை குற்றம்னு சொல்ல மாட்ட. உன் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டம் போலவும் உன் மனசில் இருக்கிற கவலை போலவும் தான் இந்த உலகத்து மனிதர்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டமும் கவலையும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டையும் பிரச்சனை பண்ணாமல் அமைதியாக இருந்துக்கோ.